நூற்றுக்கதிபதியிடம் வியாதிப்பட்டு மரண அவஸ்தையாயிருந்தவன் யார்? பிரியமான வேலைக்காரன். நூற்றுக்கதிபதி யாரை இயேசுவிடம் அனுப்பினான்? யூதருடைய மூப்பர். இயேசு தயை செய்ய பாத்திரவானாயிருப்பவன் யார்? நூற்றுக்கதிபதி. நூற்றுக்கதிபதி எதை கட்டினான் என கூறினர்? ஒரு ஜெப ஆலயம். இயேசு என்ன சொல்லும்படி வேண்டிக்கொள்ள நூற்றுக்கதிபதி தன் சிநேகிதரை அனுப்பினான்? ஒரு வார்த்தை. நூற்றுக்கதிபதியின் விசுவாசத்தை இயேசு யாரிடமும் காணவில்லை? இஸ்ரவேலர். நூற்றுக்கதிபதியினால் அனுப்பப்பட்டவர்கள் திரும்பி வந்து வேலைக்காரனை எப்படி கண்டார்கள்? சுகமடைந்திருக்க. எந்த ஊரில் மரித்து போனவனை அடக்கம் பண்ண கொண்டு வந்தார்கள்? நாயினூர். மரித்தவனின் தாய்க்கு எத்தனை பிள்ளைகள்? ஒன்று. மரித்தவனின் தாய் எப்படிப்பட்ட பெண்ணாய் இருந்தாள்? கைம்பெண்ணாய். மரித்தவனின் தாய்மேல் மனதுருகினவர் யார்? இயேசு. இயேசு பாடையை தொட்டு கூறியது என்ன? வாலிபனே, எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன். இயேசு சொன்னவுடன் எழுந்து உட்கார்ந்து பேசியவன் யார்? மரித்தவன். இயேசு மரித்தவனை எழுப்பினது எந்த தேசத்திலும் அதை சுற்றிலும் பிரசித்தமானது? யூதேயா. யோவான் எத்தனை சீஷரை இயேசுவிடம் அனுப்பினான்? இரண்டு. எதை கேட்க யோவான் தன் சீஷரை இயேசுவிடம் அனுப்பினான்? வருகிறவர் நீர்தானா? இயேசு எவைகளை யோவானுக்கு அறிவிக்க கூறினார்? கண்டவைகள், கேட்டவைகள். யோவான் யாரை பார்க்கிலும் மேன்மை உள்ளவன்? தீர்க்கதரிசி. இதோ நான் என் டேஷ் உமக்கு முன்பாக அனுப்புகிறேன் தூதனை. தூதன் முன்னே வந்து எதை ஆயத்தம் பண்ணுவான்? கர்த்தருக்கு வழியை. ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களில் யாரை விட பெரிய தீர்க்கதரிசி இல்லை? யோவான் ஸ்நானன். எங்கே சிறியவனாயிருக்கிறவன் யோவான் ஸ்நானனை விட பெரியவன்? தேவனுடைய ராஜ்யம். தங்களுக்கு கேடுண்டாக தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டவர்கள் யார்? பரிசேயர், நியாயசாஸ்திரிகள். யோவான் அப்பம் ரசம் புசியாததால் ஜனங்கள் அவனை யார் என்று சொன்னார்கள்? பிசாசு பிடித்திருக்கிறவன். மனுஷகுமாரன் போஜனபானம் பண்ணியதால் அவரை எவ்விதம் அழைத்தார்கள்? போஜன பிரியனும் மதுபான பிரியனும் ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன்.
அதன் பிள்ளைகளால் நீதியுள்ளதென்று ஒப்புக்கொள்ளப்படுவது எது? ஞானம். இயேசு சீமோன் வீட்டில் பந்தியிருக்கையில் பாவியான ஸ்திரீ எதை கொண்டு வந்தாள்? ஒரு பரணியில் பரிமள தைலம். ஸ்திரீ இயேசுவின் பாதங்களை எதினால் நனைத்தாள்? தன் கண்ணீர். ஸ்திரீ இயேசுவின் பாதத்தை எதினால் துடைத்தாள்? அவள் தலைமயிர். ஸ்திரீ இயேசுவின் பாதத்தை முத்தம் செய்து எதை பூசினாள்? பரிமள தைலம். இயேசு பிரவேசித்தது முதல் சீமோன் அவருக்கு தராதது எது? கால்களுக்கு தண்ணீர். சீமோன் இயேசுவின் தலையில் என்ன பூசவில்லை? எண்ணெய். உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது யார் யாரிடம் கூறியது? இயேசு ஸ்திரீயிடம். பாவியான ஸ்திரீயை ரட்சித்தது எது? அவள் விசுவாசம்.